சார் கொஞ்சம் எடுத்தவங்க வாங்க சார், கொஞ்சம் பாதை விட்டு கொடுங்க சார்.
தற்பொழுது அருள்மிகு மாசாணி அம்மனுக்கு அபிஷேகம் ஆராதனை நடந்து அதைத் தொடர்ந்து அன்னதானமும் நடைபெறும். அனைவரும் அந்த விமல் சார்.
வாசியா.
இப்பொழுது Kinathukadavu Sri Vinayaka real estate Vetri Vinayaka real estate நிறுவனத்தின் சார்பாக நமது கதாநாயகன் விமல் சார் அவர்களுக்கும் கதாநாயகி அம்மா அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். நன்றி, நன்றி. நன்றி, சிறப்பு. வழக்கறி வழக்கறிஞர் ரவிக்குமார் சார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார் நமது நடிகர் ஐயா அவர்களுக்கு. நன்றி சார், நன்றி. கீரவேணி அம்மா அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். வருகை தந்து பெருமை சேர்த்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றியை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது ஜெயவேல் சார், சுரேஷ் சார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
நம்முடைய அன்பு தயாரிப்பாளர் அவர்களுக்கு, இவர் தான் தயாரிப்பாளர். ரொம்ப பேர் எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க, தயாரிப்பாளர் யாரு, தயாரிப்பாளர் யாரு, யாருக்குமே தெரியல.
தயாரிப்பாளர் சார் கோட்டு சூட்டு போட்டு கதாநாயகன் மாதிரி இருக்காங்க, அவங்க தான் தயாரிப்பாளர் சார்.
தயாரிப்பாளர் சார் அவர் தான் நம்முடைய அன்பு தயாரிப்பாளர் அவர்கள். உங்களுடைய எல்லோருடைய அன்பு ஆசீர்வாதத்தோட இது மாபெரும் வெற்றி அடைஞ்சு தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணணும். தயாரிப்பாளர் அவர்கள் இந்த முயற்சி மாபெரும் வெற்றி அடைஞ்சு தொடர்ந்து நல்ல பெரிய படங்கள் பண்ணணும். அது உங்க எல்லாருடைய ஆசீர்வாதத்தோட ஒரு கை தட்டலோட அவருக்கு இந்த மலர்
சார்.
கேந்திரன் முனிசாமி வந்து எங்களுடைய அன்பு தம்பி. அவருடைய ஒவ்வொரு வளர்ச்சியிலும் எங்களுக்கு பங்கு இருக்கு. மாபெரும் வெற்றி அடைய உங்கள் எல்லோருடைய ஆசீர்வாதத்தோட, உங்க எல்லோருடைய கைத்தட்டலோட அவருக்கு இந்த பொன்னாடையை அணிவிக்கின்றோம். வாழ்த்துக்கள் தம்பி. நம்முடைய ஹீரோ வாகை சூடவா ஹீரோ அவர்களுக்கு, அதாவது முதல் பட இயக்குநர்களுக்கு மிகப்பெரிய ராசியான ஒரு இயக்குனர் அவரு. இப்போ வந்து நிறைய படங்கள் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. தொடர்ந்து விமல் அப்படின்னாலே வெற்றி, we for வெற்றி அப்படிங்கிற மாதிரி இதுவும் மாபெரும் வெற்றி அடையணும். கேந்திரன் முனியசாமி விமல் கூட்டணி மிகப்பெரிய வெற்றி அடைய உங்க எல்லாருடைய வாழ்த்துக்களோட கைத்தட்டலோட இந்த பொன்னாடை அணிவிக்கிறோம். சகோதரி ஹீரோயின் அவர்களுக்கு சகோதரி ஹீரோயின் அவர்களுக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு தொடர்ந்து பெரிய படங்கள் நிறைய படங்கள் பண்ணணும் அப்படின்னு உங்களுடைய அன்பான ஆசீர்வாதங்களோட மிகப்பெரிய கைத்தட்டலோட இந்த பொன்னாடை அணிவிக்கிறோம்.
இப்பொழுது அடியேன் பேர் வந்து விஜய் பூபதி. நான் இயக்குனர் கேந்திரன் we sir அவர்களுக்கு பொன்னாடை ஊட்டி கௌரவிக்கப்படுகிறேன். எங்க விஜயநாதர் சிவனடியார் திருக்கூட்டத்தின் சார்பாகவும் உலக சிவனடியார் திருக்கூட்டத்தின் சார்பாகவும் இத்திரைப்படம் மாபெரும் வெற்றியடைய எம்பெருமான் திரு அண்ணாமலையாரை வேண்டி அவருக்கு இந்த பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துகிறேன். சிவாய நம. மண்ணின் நல்ல வண்ணம் வாழலாம் வையகனும் எண்ணின் நல்ல கதிக்கு யாதும் ஊர் குறைவிலால் கண்ணின் நல்லதொரு கழுநக வளர்நக பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்தனே. திருச்சிற்றம்பலம். நன்றி, நன்றி, நன்றி.
மூர்த்தி சார் அவர்களும் ஜக்கு பாண்டியன் அவர்களும் மேலே தரப்படி அன்போடு அழைக்கிறோம். வாங்க. ஆசீர்வாதங்களோடு என்னுடைய அன்போடு இந்த பொன்னாடை இருவருக்கும் சேர்த்து அறிவிக்கிறேன். உங்களுடைய கைத்தட்டலோடு.
Sir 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 ready sir. Sir தெரியல. தம்பி ரெண்டு பேரும் லைட்டா நீல் டவுன் பண்றீங்க. நீல் டவுன் பண்ணி டக்குனு உட்காருங்க. தங்கா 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 உட்காருங்க. நீல் டவுன் பண்ணு தம்பி, அப்படியே நீல் டவுன் பண்ணுப்பா. Sir ready sir. Sir ready camera பாருங்க sir.
smile.
Ready sir, ready ready. Wait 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 wait.
Sir எல்லாரும் இங்க பாருங்க.
Sir ஒரே நிமிஷம் கேமரா பாருங்க sir please. Ready ready ready.
smile.
Wait sir, wait wait.
Sir இங்க பாருங்க. ஸ்மைல். Thank you.
Sir கொஞ்சம் நல்லா க்ளோஸ் ஆகும் sir. Sir please sir sir ready sir ready
Sir அப்படியே இருங்க.
sir. Wait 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 wait
இங்க பாருங்க எல்லாரும்.
sir, wait sir, wait.
அப்படியே இருங்க. Thank you.
கைத்தட்டல் நன்றி. சார் கொஞ்சம் நேரம் ப்ளீஸ். அப்புறம் கொஞ்சம் காட்டுங்க. அம்மா கொஞ்சம் எடுத்து அப்படியே.
சார் புரியுது சார், கொஞ்சம் வாங்க. தயாரிப்பாளரை மேடைக்கு அழைக்கிறோம்.
சிறந்த மாடுபிடி வீரர் மேடைக்கு வரும்படி அழைக்கின்றோம்.
Ma'am ma'am ready ready one more one more ready. Wait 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 wait.
இப்பொழுது மகி மேடம் அவர்கள் இயக்குனர் அவர்களுக்கு பூங்கொடுத்து கொடுத்து அவர்கள். இப்பொழுது ஸ்ரீ வெற்றி விநாயகா நிறுவனத்தின் சார்பாக பிரபு சார் அவர்கள் விமல் சார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். இப்பொழுது அருள்மிகு மாசாணி அம்மனுக்கு அபிஷேகம் ஆராதனை நடந்து அதைத் தொடர்ந்து அன்னதானமும் நடைபெறும். அனைவரும் அந்த அபிஷேக ஆராதனை அன்னதானத்தில் கலந்து கொண்டு மீண்டும் அனைவரும் இங்கு வந்து அன்னை மாசாணி அம்மன் திருவருளோடு நடைபெறும் இப்படப்பகுதி.